அந்த பளபளப்பாக இருக்கக்கூடிய தோரணைகளும் வித்தியாசம். பல சமயங்களில் சென்று வந்தவன் அங்கு சென்று இந்த வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வர்றது போல அந்த லூர்து நகருக்கு சென்று வருவதற்கான அருமையான வாய்ப்புகளை பெற்றவன். இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சி வேற. ஆனால் 1558 அந்த இடத்தை குறித்து அந்த அறிஞர்கள் சொல்லுகிற பொழுது அது விலங்குகள் அடைக்கப்படுகிற ஒரு இடமாக இருந்தது. நல்லா கேட்டுக்கணும். விலங்குகள் அடைக்கப்படுகிற இடமாக அந்த இடம் காட்சி கொடுத்து கொண்டிருந்தது. அந்த இடத்தில் தான் அந்த இடம் விலங்குகள் அடைக்கப்பட்ட காரணத்தினால் அதனுடைய சூழ்நிலைகள் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். அது அடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏகப்பட்ட அசுத்தமான காரியங்கள் அதை சுற்றி இருந்தன. துர்நாற்றங்கள் வீசி இருக்கக்கூடிய காட்சிகள், அந்த ஒரு சூழ்நிலை. அந்த இடத்தில்தான் நமது அன்னை கன்னிமரியாள் வெள்ளை நிற உடையோடு அவர் காட்சி கொடுத்து கொண்டு வந்தார். என் அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இடம் பேசுகிறது என்று சொன்னேன். பளபளப்பாக இருக்கக்கூடிய அல்லது எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அல்லது எல்லா நிலைகளும் உயர்ந்திருக்கக்கூடிய இடத்தை அன்னை கன்னிமரியாள் தேர்ந்து கொள்ளவில்லை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த இடத்தை அன்னை கன்னிமரியாள் தேர்ந்து கொள்ளவில்லை. ஒரு புனிதமான ஒரு இடத்தை அன்னை கன்னிமரியாள் தேர்ந்து கொள்ளவில்லை. தனது காட்சிக்கென்று அன்னை கன்னிமரியாள் தோன்றியிருக்கக்கூடிய தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இடம் அது அசுத்தமான இடமாகத்தான் இருந்தது. விலங்குகள் அடைக்கப்படக்கூடிய இடமாகத்தான் இருந்தது. துர்நாற்றங்கள் வீசிக்கொண்டிருக்கக்கூடிய இடமாகத்தான் இருந்தது. என் பிரியமான சகோதரனே சகோதரியே, அந்த இடத்தில் அன்னை கன்னிமரியாள் காட்சி கொடுத்த காரணத்தினால் அன்னை சொல்லாமலேயே அங்கு சொல்லுகின்ற நமக்கு தருகின்ற முதல் செய்தி என்ன தெரியுமா? அசுத்தங்களையும் ஆண்டவர் இன்னைக்கு பரிசுத்தமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். வாழ்க்கையினுடைய தீமைகளை ஆண்டவர் நன்மையை நோக்கி வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். இயேசு ஆண்டவர் தெளிவாக எடுத்து சொல்வார். லூக்கா நற்செய்தி 5:32, மானிட மகன் நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தார். கடவுளுடைய திட்டம் என்பது நம்முடைய திட்டத்தை காட்டிலும் பெரியது என்பது நமக்கு நன்றாக தெரியும். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை கன்னிமரியாள் காட்சி கொடுத்த இடம் பேசுகிறது, நான் அசுத்தமாகத்தான் இருந்தேன். ஆனால் அன்னை கன்னிமரியுடைய கால் பட்ட காரணத்தினால், அந்த வெண்ணிற ஆடை உணைந்திருக்கக்கூடிய அந்த அம்மா தோன்றிய காரணத்தினால் நான் பரிசுத்தப்பட்டு போனேன். அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு முதல் செய்தியை நம்பிக்கையின் செய்தியாக எடுத்துக் கொள்ளுங்கள். கடவுள் நம்மை பரிசுத்தமாக்குகிறார். கடவுள் நம்மை உயர்த்தி காட்டுகிறார். தாழ் நிலையில் இருக்கக்கூடிய என்னை கடவுள் உயர்த்தினார்.
இந்த இன்றைக்கு வாசிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த லூக்கா நற்செய்தியினுடைய அந்த பகுதிக்கு பிற்பாடு பார்த்தோம் என்று சொன்னால், அன்னை கன்னிமரியாள் அருமையான ஒரு பாடல் ஒன்று பாடுகிறார். தாழ்நிலையில் இருக்கக்கூடிய என்னை அவர் கடைக்கண் நோக்கி அவர் என்னை உயர்த்தி கொண்டிருந்தார். என் பிரியமானவர்களே, இந்த அன்னை கன்னிமரியுடைய திருப்பாதத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நமக்கு முதல் செய்தி என்ன தெரியுமா? அதுதான் நம்பிக்கையின் செய்தி. அது நான் எடுக்கக்கூடிய முயற்சி அல்ல, என் கடவுள் எனக்கு இந்த அன்னையின் மூலமாய் கொடுக்கக்கூடிய மாபெரும் பரிசு. கடவுள் என்னை உயர்த்துகிறார். ஒரு கைதட்டி அன்னை கன்னிமரியாளுக்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. தாழ்நிலையில் இருக்கக்கூடிய நம்மை கடவுள் உயர்த்தி கொண்டிருக்கிறார். நம்ம எல்லாம் நினைக்கலாம், நம்மெல்லாம் ஒன்றுக்கு உதவாதவங்க, நம்ம வச்சு என்ன செய்ய போறோம், நம்ம வாழ்க்கையில் எதை சாதிக்க போகிறோம். என் பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ சாதிக்கிறாயே இல்லையோ, உன்னை வைத்துக் கொண்டு கடவுள் ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறார். அதற்காக வேண்டி உன்னை உன் குடும்பத்தையும் ஆண்டவர் உயர்த்தி காட்டுகிறார். நான் பாழாய் போனவன், கவலைப்படாத. நான் பாவியாக இருந்து கொண்டிருக்கிறவன், ரொம்ப வருத்தப்படாத. உன்னை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டாய் என்று சொன்னால் உன்னுடைய பாழாய் போன வாழ்க்கையையும் உயர்ந்த ஒரு வாழ்க்கையாய் அவர் மாற்றிக் கொடுப்பார். அந்த நம்பிக்கை இன்றைக்கு கூடியிருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் தேவை. அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவருடைய கரங்களுக்குள் நம்மை ஒப்புக் கொடுப்பது மட்டுமே. லூக்கா 1:38 அன்னை கன்னிமரியாள் சொன்ன அந்த வார்த்தை, இதோ நான் ஆண்டவருடைய அடிமை, இந்த ஒரு வார்த்தையை உங்கள் வாய்ப்பட சொல்லுங்கள், நான் ஆண்டவருக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஆண்டவருக்கு நான் அர்ப்பணிக்கிறேன், ஆண்டவரை உமது அடிமையாகவே நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அடிமை நிலையை கடவுள் உயர்த்தி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் வாழ வைத்துக் கொண்டிருப்பார். என் அன்பார்ந்தவர்களே, மறந்துடாதீங்க. நீ பாவியாக இருக்கலாம், பல்வேறு பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கலாம், தீமைகள் உன்னை சுற்றி கொண்டு வரலாம், எத்தனையோ தீமைகளில் அகப்பட்டு கொண்டு வெளியே வர முடியாதவனாக இருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் செய்துகள், என் அன்னை கன்னிமரியை போல் நான் நம்பிக்கையோடு மலை ஏறி வந்திருக்கிறேனே, அந்த அன்னையை நான் நோக்கி பார்த்த பொழுது அந்த அன்னை சொன்ன ஒரு வார்த்தையை நான் வாயார சொல்லுவேன், இதோ ஆண்டவருடைய அடிமை. எல்லாம் சத்தமா சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க பாப்போம். Very good. இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும் பத்தாது, அதற்குரிய நிலையில் உங்களை அர்ப்பணித்து இன்றைக்கு அன்னை கன்னிமரி மூலமாய் ஆண்டவரிடம் உங்களை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னால் அந்த ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உயர்த்தி காட்டுவார். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவது, நிகழ்வுகள் பேசுகின்றன. அன்னை கன்னிமரியாள் இன்னும் பேச ஆரம்பிக்கல. அன்னை கன்னிமரியாள் இன்னும் பேச ஆரம்பிக்கல. 18 முறை தோன்றியிருந்தாலும் முதல் பகுதியில் அன்னை கன்னிமரியாள் பேசவில்லை. ஆனால் ஒரு சில செயல்கள் அங்கு செய்யப்பட்டன. தம்பி, ஏ ராசா, ஏம்மா அங்க போயிட்டு செல்ஃபி எடுக்காத, அங்க போய் எடுத்து. சரி, இந்த இரண்டாவது இந்த நிகழ்வாக, இரண்டாவது செய்தியாக நிகழ்வுகள் பேசுகின்றன. சரி, என்ன நிகழ்வு? அன்னை கன்னிமரியாள் அந்த பெர்னதத்துக்கு காட்சி கொடுத்திருக்கிற பொழுது ஒரு சில செய்கைகளை அந்த அன்னை கன்னிமரியாள் செய்ய சொன்னார். என்ன செய்கைகள்? என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருமலாபுரம் இந்த மலை கோயிலுக்கு வந்த ஒரு பாடு ஒரு காரியம் நமக்கு அடிக்கடி சொல்லப்பட்ட ஒன்று. தந்தை ஜோசப் ரோஜன் சொன்னாரு, பங்குச்சாமி சொல்லிட்டே இருந்தார். அற்புத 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 சுரங்கம்மா. சரி, அற்புத சுரங்கம். ஐயா ராசா அற்புத சுரங்கத்துக்கு போயிட்டாங்க. சரிதானே? அற்புத நீரூற்று, அற்புத நீரூற்று. சரிதானே? அந்த நீரூற்றை பற்றி அதிகமாக இன்றைக்கு பேசப்பட்டிருக்கிறார். அப்போ 111 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த மலையில் தண்ணீர் இல்லாமல் வறட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த முதல் பங்கு தந்தையாக இருந்த அருட்தந்தை இஞ்ஞாசியார் இந்த இடத்தில் ஒரு நீரூற்றை கண்டுபிடித்தார். அந்த நீரூற்று அவர் கண்டுபிடித்ததல்ல, அன்னை கன்னிமரியாள் கூட மூலமாக கொடுக்கப்பட்ட ஒன்று. சரி, அப்போ இதற்கு இணையாக இன்னொரு காரியத்தை லூர்து நகரிலே தெளிவாக பார்க்க முடிகிறார். இன்னைக்கும் லூர்து நகருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா, லூர்து நகர் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். சரிதானா? அங்க பயங்கரமான ஒரு குளிர் நிறைந்த இடம். சரியா? ஏன்னா மலைப்பாங்கான ஒரு பகுதி, எனவே குளிர் நிறைந்திருக்கும். அந்த குளிர் நிறைந்திருக்கக்கூடிய இடத்தில் கூட மக்கள் ஒரு நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை அங்க போகிற மக்கள் எல்லோருமாக செய்வார்கள், எல்லோருமாக செய்வார்கள். அந்த குளிர் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதிகாலை வேளையில் கூட தண்ணீர் எவ்வளவு ஐஸ் தண்ணி போல இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் ஐஸ் தண்ணி போல இருக்கக்கூடிய அந்த நீருக்குள் அவர்கள் முழுகி எழும்பது என்பது ஒரு பெரிய ஒரு புண்ணியமாய் அவர்கள் கருதுகின்ற ஒன்று. அந்த நீரூற்றுக்குள் அந்த ஐஸ் போல அவ்வளவு குளிரூட்டப்பட்ட ஒரு நீரூற்றுக்குள் நான் மூழ்கி எழுந்தேன் என்று சொன்னால் நான் பரிசுத்தமாக்கப்படுவேன் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த மக்கள் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு பின்னணி உண்டு. அது 1558க்கு நம்ம திரும்ப போகணும். அன்பார்ந்தவர்களே, அன்னை கன்னிமரியாள் சொன்னார், அந்த நீரூற்றில் போய் பருகு. இந்த பெர்னதத்தை ஒரு சின்ன பெண்ணு, 13 வயசு. அது ஒரு நல்ல இடத்தில் வந்து கொண்டிருக்கக்கூடிய மலைகளுக்கு பத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நீரூற்றை பார்த்து அந்த பெண், அந்த சிறிய சிறுமி சென்றார். அன்னை கன்னிமரியாள் சொன்னால், அங்க போகாத, இன்னொரு இடத்தை சுட்டி காட்டி அந்த இரண்டு மலை பாறைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய தண்ணீரை பருகு என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களை நல்லா கேளுங்க. இந்த சிறுமி சென்றார். அங்கு போய் தண்ணீரை பார்க்கிற பொழுது ரொம்ப அசிங்கமாக இருந்தது.
அதை குடிப்பதற்கு முடியாத அளவுக்கு அது நாற்றம் நிறைந்ததாக இருந்தது. இந்த தண்ணீரை யார் குடிப்பார்? ஆனாலும் பெர்னதெத் நினைத்தார், அம்மா இந்த தண்ணீரை பருக சொல்லிவிட்டார்கள், நான் பருகுவேன். அந்த வரலாறு தெளிவாக எடுத்துச் செல்கிறது. 3 முறை குடித்து அதை உள்ளே முழுங்க முடியாத அளவுக்கு அவர் மீண்டுமாக வெளியே துப்பிய பிற்பாடு 4வது முறையாக அந்த பெர்னதெத் அந்த தண்ணீரை அருந்தினார். அதிலிருந்து புறப்பட்டு வருகின்ற ஒரு நீரும் பரிசுத்தமான நீராய் மாறி போயிற்று. என் பிரியமான சகோதர சகோதரியே, அசுத்தமாக இருக்கக்கூடிய நீர் கூட அது அன்னையினுடைய அருளினால், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்த காரணத்தினால் அதுவும் பரிசுத்தமாக மாறி போயிற்று. அற்புத நீரூற்றுக்கு இருக்கக்கூடிய ஒரு வல்லமை அன்றிலிருந்து இன்றைக்கும் அது லூர்து நகரும் சரி, நமது திருமலாபுரம் இந்த புனித நீர் ஊற்றிலும் சரி, தண்ணீர் வற்றாமல் இருந்து கொண்டிருக்கிறது. கைதட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். அந்த நீர் வற்றவில்லை என்பதற்காக மட்டுமல்ல, அந்த நீரின் மூலமாய் வாழ்வு பெற்றுக் கொள்வதற்கு என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புதுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நோயாளிகள் அந்த இடத்துக்கு சென்று அந்த நீரை பருகுகிற பொழுதும், அந்த நீரில் குளித்து அவர்கள் மீண்டுமாக எழுகிற பொழுதும் உடல் நலத்தையும் உள்ள நலத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை கடவுள் அன்னையின் மூலமாய் இன்றைக்கும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அன்னையினுடைய அருளை தேடித்தான் இந்த இடத்திற்கு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நீர் மட்டுமல்ல, அன்னை இரண்டாவது முறையாக இன்னொரு காரியத்தை சொன்னார். அந்த நீரூற்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு நிறைந்த அந்த புற்களை நீ சாப்பிடு. மூன்றாவது, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சகதி போன்று இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து நீ முகத்தில் பூசிக்கொள். என் பிரியமானவர்களே, இந்த நிகழ்வுகள் மூன்றுமே நமக்கு ஒரு காரியத்தை நிறைவாக சுட்டி காட்டுகின்றன. எசாயா புத்தகம் அதிகாரம் 52. எசாயா புத்தகம் அதிகாரம் 52, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனம் அதுதான். அவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். அவருடைய முகம் ஒரு மனித தோற்றமே இல்லாத அளவுக்கு சீர்குலைந்து போனது. என் அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இயேசுனுடைய பாடுகளை குறித்து தியானிக்கக்கூடிய தவக்காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த சிறுமி இந்த பெர்னதெத் ஏன் பூசிக்கொண்டார்? முகத்தினுடைய அழகு அல்ல, அது அகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகை நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒன்று. அந்த அகத்தினுடைய அழகு எங்க இருக்கிறது தெரியுமா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபடுவதற்கு அவர் முக்கியமாக காரணமாக கொண்டிருந்த ஒரு சிந்தனை என்ன தெரியுமா? என் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக சாவு வரைக்கு, சிலுவை சாவு வரைக்கு என்னை கையளிப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பார்ந்தவர்களை, பிலிப்பியருக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதம், எழுதப்பட்ட கடிதம், அதிகாரம் 2 இறைவசனங்கள் 6 முதல். கடவுளுக்கு இணையாக இருக்கக்கூடியவர் விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக கருதாமல் தம்மை தாழ்த்தி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் கீழ்ப்படிந்து போனார்.
அன்பார்ந்தவர்களே, அன்னை கன்னிமரியாள் வார்த்தைகள் அல்ல, அந்த நிகழ்வின் மூலமாய் நமக்கு சொல்லித் தருகிற இரண்டாவது பாடம் என்ன தெரியுமா? நல்லா கேட்டுக்கோங்க. தாழ்ச்சியோடு நம்மை இன்றைக்கு நாம் நடத்தி கொள்ளுகிற பொழுது கடவுளுடைய அழகும் கடவுளுடைய அருளும் நமது இதயத்திற்குள் தானாகவே புகுந்து கொண்டிருக்கின்றன. செருக்கோடு இருக்கிறவர்களை அவர் தள்ளிவிட்டார். தாழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்களை அவர் உயர்த்தி விட்டார். ஏழை எளிய மக்களை அவர் உயர்த்தி விட்டார். பணக்காரர்களை ஒன்றுமல்லாமல் மாற்றிவிட்டார். யார் சொன்னது? யார் சொன்னது? யார் பாடிய பாடல்? அதே லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தில் அன்னை கன்னிமரி பாடியிருக்கக்கூடிய பாடல். அப்ப அந்த அன்னை கன்னிமரிக்கு தெரியும், தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்ளுகிறவர்கள் இன்றைக்கு உயர்த்தி கொள்ளுகிறார்கள். என் பிரியமானவர் சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை இரண்டாவது செய்தியாக அன்னையிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கு முன்னால் உங்களை தாழ்ச்சியோடு நடத்தி கொள்வதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு வளர்கிற கலாச்சாரத்தில் யாரு பெரியவன், இதுதான் பெரிய பிரச்சனை. பார்த்துக்கோங்க. காசு பணம் எவ்வளவு இருந்தாலும் அந்த கணவன் மனைவி என்கிற நிலையில் அவர்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன ஒரு போட்டி ஒண்ணு வந்துருது. என்ன போட்டி தெரியுமா? யார் பெரியவர், யார் பெரியவர்? வீட்டில் இருக்கக்கூடிய கணவர் பெரியவரா, மனைவி பெரியவளா? இல்லையா? போட்டி வருதா வரலையா? இது வரைக்கும் வரல. படிச்ச பிள்ளைங்கிட்ட போய் கேளுங்க. நீங்க முன்னால் உட்காந்து தலையாட்டுறீங்க, சரிதானே? உங்க வாழ்க்கை மிக சந்தோஷமான ஒன்று. இன்னைக்கு போட்டிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தில் ஏன் நான் அடங்கி இருக்க வேண்டும்? நான் ஏன் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும்? நான் ஏன் இந்த அளவுக்கு நான் தாழ்ந்து போக வேண்டும்? என் அன்பார்ந்த சகோதரனே சகோதரியை, ஒரு காரியத்தை நல்லா கேட்டுக்கோங்க. குடும்பத்திற்குள் இன்னைக்கு கடவுள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம் உங்களை முற்றிலுமாக பிறருக்கு முன்னால் தாழ்த்திக் கொள்வதன் மூலமாக வருகின்ற நிறைவான ஒரு ஆசீர்வாதம். நிறைச்சுக்கோங்க. குடும்பத்திற்குள் போட்டி பொறாமைகளுக்கு இடமில்லை. நான் பெரியவனா, நீ பெரியவனா, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை சச்சரவு, யார் பெரியவன் இல்லையா? வயசுல பெரியவனா இருக்கலாம் ஐயா, ஆனால் உன்னை கூட பிறந்த உன்னுடைய தம்பியை தங்கச்சியை நீ மதிப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கும் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதன்படி வாழ்வதற்குரிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டாய் என்று சொன்னால் அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தங்கச்சிக்குள்ள எதுக்கு சண்டை வரப்போகுது இல்லையா? இங்க மேலே மலை ஏறி வருகிற பொழுது எங்க குடும்பத்துக்கு சமாதானத்துக்கான ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்து விட்டார். ஆனால் அதை பெற்றுக்கொண்டு வாழுகின்ற பிள்ளைகளாக இன்னைக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒருவருக்கு முன்னால் மற்றவர்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டிருப்பார். ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டிருப்பார். அப்போ இன்றைக்கு இரண்டாவது செய்தி, அன்னை செய்தி அதுதான். இன்றைக்கு உயர்த்தி கொள்வதற்கு நீங்களாகவே முற்படாதீர்கள், கடவுள் உயர்த்துவார். உங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள், கடவுள் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பார். மூன்றாவது, இந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி, இந்த வருஷம் இல்லை, சரிதானா? 1558 பிப்ரவரி மாசம் 18ஆம் தேதி இந்த அன்னை கன்னிமரியாள் தோன்றியிருக்கிறார். ஏதாவது பேசுவாங்க, அவங்க பேசுவதை நம்ம ஒருவேளை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெர்னதத்தோடு சென்ற அவருடைய சகோதரி ஒரு பேப்பரும் பேனாவையும் கையில கொடுத்து, அவர் இந்த அம்மா ஏதாவது சொன்னாங்களே எழுதி வச்சுக்கோ. இப்பொழுதுதான் அன்னை கன்னிமரியாள் வாய் திறந்து பேசுகிறார். பெர்னதத்தை பார்த்து சொன்னார், நீ நான் சொல்லுகின்ற வார்த்தைகளை பேப்பர்லையும் பேனாவிலையும் எழுத வேண்டிய தேவையில்லை, உன் உள்ளத்திற்குள் எழுது என்று சொன்னார். உன் மனதுக்குள் எழுதி வாய, உன் இதயத்திற்குள் எழுதி வாய. என் அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, மூன்றாவது செய்தி அதுதான். இன்னைக்கு கடவுளோடு இருக்கக்கூடிய நட்புறவில் நீ வளர்ந்து அதன் மூலமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு கடவுளுடைய வார்த்தை இதயத்தில் எழுதப்பட்ட ஒன்றாக இருக்கட்டும், எதுவுமே பேப்பரில் எழுதப்பட்ட ஒன்றாக அல்ல. இன்னைக்கு விவிலியத்தின் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தை உன் உள்ளத்திற்குள் சென்று அதை வாழ்வாக்குகிற பொழுது நீ வாழ்க்கையில் உயர்வை காண்பதற்கு தயாராக இருக்கிறார். இயேசு தெளிவாக சொல்லுவார், யூத சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்லுவார், நீங்கள் இறை வாக்குகளை நீங்கள் எழுதி நீங்கள் பட்டயங்களாக அணிந்து கொண்டிருக்கிறீர்கள், அதனால வந்த பயன் என்ன? நீ எழுதி வைக்க வேண்டிய இடம் ஒன்று உண்டு, அது உன் இதயத்திற்குள். உன் இதயத்திற்குள் எழுதிவிட்டாய் என்று சொன்னால் அது உன் வாழ்க்கையில எப்போதும் பேசிக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கோ, பைபிள் கையில இருக்கோ இல்லையோ, புஸ்தகம் கையில இருக்கோ இல்லையோ, வார்த்தை உன் இதயத்திற்குள் சொல்லிக்கொண்டே இருக்கும். அந்த சொல்லுகிற வார்த்தையின் மூலமாய் நீ தீமைகளிலிருந்து விடுதலை பெற்று ஆசீர்வாதத்திற்கான நல்ல வழிமுறைகளை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுவார், என் தாய் யார் தெரியுமா? கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதை வாழ்வாக்கி இருக்கக்கூடிய அன்னை கன்னிமரியாள். அத்தகைய அன்னையை தேடி வந்திருக்கக்கூடிய என் பிரியமான சகோதரனே சகோதரியே, அன்னை கன்னிமரியாள் வார்த்தையை வாழ்வாக்கினார், வார்த்தையை வாழ்வாக்கினார். ஆண்டவருடைய வார்த்தையை தன் வாழ்க்கையில் முற்றிலுமாக கடைபிடித்தார். அந்த அம்மா எழுதி வச்ச மனப்பாடம் பண்ணல. இன்னைக்கு மனப்பாடம் பண்ணுங்க. நிறைய பங்குகள்ல, நிறைய மறை மாவட்டங்கள்ல இன்னைக்கு போட்டிகள்லாம் நடக்கும். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய போட்டியெல்லாம் நடக்கும். சரிதானே? விவிலிய போட்டி, சங்கீதம் திருப்பாடல் 123 மனப்பாடமா சொல்லு, லூக்கா நற்செய்தியில இந்த அதிகாரத்தை லூக்கா மனப்பாடமா சொல்லு, மனப்பாடம் செய்யுங்க. மனப்பாடம் செய்யிட்டு பரிசு வாங்கின பிற்பாடு அந்த வார்த்தையை கம்ப்ளீட்டா மறந்துட்டு போயிடும். அப்படித்தானே? அது முழிக்க முடிய பாருங்க, ஏற்கனவே அப்படித்தான் நடந்து போச்சு போல இருக்கு. என் பிரியமானவர்களே, வார்த்தைகள் இன்றைக்கு இதயத்திற்குள் எழுதப்பட வேண்டும். அதை வாழ்வாக்குவதற்கான மூன்றாவது செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நேரம் கருதி நான்காவது செய்தி 13, மொத்தம் 18ல இப்ப எங்க போயாச்சு? 13வது காட்சி. 13வது காட்சியில் அன்னை கன்னிமரியாள் ஒரு காரியத்தை சொல்லுவார். அந்த பெர்னதத்தை பார்த்து ஒரு வேண்டுகோள் விடுப்பார். ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, இந்த காட்சியை காண்பதற்காக ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. அங்க இருக்கக்கூடிய பங்கு சாமியார் முதல் பங்கு தந்தை முதல் எல்லா மக்களையும் நீ ஒன்றாக கூட்டிக் கொண்டு வா. வார்த்தையை அவர்கள் கேட்கட்டும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிய, சிறிய வார்த்தை ஆனால் பொருள் நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று. எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும். இந்த பெர்னதெத் இந்த காட்சியை கண்ட பிற்பாடு பல்வேறு மக்களுக்கு சொல்லுகிற பொழுது ஏகப்பட்ட சங்கடங்கள், ஏகப்பட்ட தகராறுகள். இந்த பொண்ணு 13 வயசு சிறுமி, அது பொய் சொல்லுது, ஏதோ பிரமையில பேசுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னை கன்னிமரியாள் சொன்னார், எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. சகோதரனே சகோதரியா, எல்லோரும் ஒன்றாக கூடுகிற இடம்தான் இந்த திரு அவை. இன்றைக்கு இந்த 2023-24 ஆண்டுகளில் நமது கத்தோலிக்க திருச்சபை சினடாலஜி என்கிற ஒரு அமைப்பில் கூட்ட அமைவினுடைய ஒரு திரு அவை என்று சொல்லி அதை சிறப்புப்படுத்தி கொண்டிருக்கிறார். எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வா, எல்லாரும் ஒருமனப்பட்ட மக்களாக இருக்க வேண்டும். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு திரு அவைக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் நினைச்சு பாருங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும். அப்பா வாழ்ந்தா போதும், அம்மா வாழ்ந்தா போதும், சரியா? ஒரு நாள் இப்படிதான் ஒரு பையன், இளம் பையன் ஒருத்த பையன் வந்தான். சாயந்தரம் ஒரு 8 மணி இருக்கும். அங்க வருகிற பொழுது, டேய் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்துடல, போடா வீட்டுக்கு போடா, குடும்ப ஜெபமெல்லாம் சொல்லுவீங்களா அப்படின்னு. ஆமா குடும்ப ஜெபம் சொல்லுவோம் அப்படின்னா. நீ இங்க இருக்கிற அப்புறம் எப்படா குடும்ப அது தாத்தா இருக்கிறாங்க, எங்க அப்பா இருக்கிறாங்க, எங்க அம்மா இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. சில சமயங்களில் அன்பார்ந்த வாலிப பிள்ளைகளை நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. இன்றைக்கு நீங்கள் கூடி வரக்கூடிய இடம் ஒரு குடும்பம் என்கிற ஒரு சூழ்நிலை. குடும்பம் என்பது இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அருள் ஆற்றல், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தில் உங்கள் மூலமாய் கடவுள் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சின்ன சிறு பிள்ளைகள், இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் கூடி வருகிற பொழுதுதான் அந்த குடும்பம் நிறைவு பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த தகப்பன்மார்களை நல்லா கேட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நேரங்கள் உங்களை குறைவாக இருக்கலாம். ஆனால் ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக ஆண்டவர் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் குடும்பம் முழுவதையுமாக இணைக்கின்ற ஒரு பார்வையும் சிந்தனையும் குடும்ப தலைவர்களுக்கு தேவை. ராத்திரி போய் சாப்பிட்டுட்டு பேசாம போய் படுத்துக்கிடுவோம். இல்ல இல்ல, இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடம் பேசுவதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களது அன்பு மனைவியிடம் எல்லா காரியங்களை பகிர்ந்து கொள்வதும், அதன் மூலமாக குடும்பம் முழுவதும் ஒன்றாக இணைந்து கொண்டு கடவுளை பார்த்து ஜெபிப்பதும், ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவதும், அது கூட முக்கியமான ஒன்று.
அந்த காரியத்தை செஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க குடும்பத்திற்கு மேலான ஆசீர்வாதத்தினுடைய பிள்ளைகளாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவேதான் குடும்ப தலைவர்களுக்கும் சொல்லுகிறேன், வாலிப பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், குடும்பத்திற்குள் இருங்கள், குடும்பத்துல இருங்க. சில சமயங்கள்ல சில பேருக்கு வீட்டுக்கு போனாலும் ரொம்ப கசப்பா இருக்கும் பாத்துக்கோங்க. சாமி கோயில தான் வேலை இருந்தா சொல்லுங்க, இங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரிதானே? அந்த மீவிட்டம்மா வருவாங்க, சாமி ஒரு அங்கியை போட்டு நீங்களும் கூட கூட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. இவர் என்னைக்கு வீட்டுக்கு வந்தார்? என்னைக்கு வீட்டுக்கு வந்தார் இல்லையா? இன்னைக்கு ஊருக்காக உழைக்கக்கூடிய பெரியவர்கள் உண்டு, பாராட்டுகிறோம். அதே சமயத்தில் உங்களுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு கடமை நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் எல்லோருமாக இணைந்து வாருங்கள், எல்லாரும் பரிசுத்தம் அடைய வேண்டும். அன்பு மகனே, மகளே, அன்பு வாலிப பிள்ளைகள், நீங்கள் பரிசுத்தம் அடைய வேண்டும். குடும்பத்திற்கு நிறைந்த மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டு வருவதற்கான கடமையை அன்னை கன்னிமரியாள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார். எல்லாரும் கூடி வாருங்கள், எல்லாரும் எல்லாரும். அதுதான் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி. குடும்பத்துல 3 பிள்ளைங்க இருந்தா கூட, இப்ப 3 தான் சொல்ல முடியும், 7 8 இப்ப எங்க சொல்ல முடியுது? சரிதானே? 3 பெரிய அதிகம் பார்த்துக்கோங்க. சரி, 3 பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிள்ளை சொன்னடி கேட்கலாம், குடும்பத்திற்கு எல்லாரும் சந்தோஷமா இருந்துருவோமா? என் அன்பார்ந்த வாலிப பிள்ளையே, அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு குடும்பத்தில் அனுபவிக்க முடியாத அளவுக்கு நீ காரணமாக இருந்து விடாத. அதை மட்டும் மனசுக்கு நல்லா தெளிவா வச்சுக்கோ. என் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி கெட்டு போவதற்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். என் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு நான் காரணமாக இருப்பேன். எல்லாரும் கூடி வரக்கூடிய அருமையான ஒரு இடமாய் இன்றைக்கு திரு அவை அமைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் குடும்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கடைசியாக அன்பார்ந்தவர்களே, மார்ச் மாதம் 25ஆம் தேதி 1858 அன்னை கன்னிமரியாள் தனது பெயரை அறிக்கையிட்டார். பெர்னதத்தை கேட்டு கேட்டு பார்த்தாங்க. ஏம்மா உங்க பெயரை சொல்லுங்க, ஏம்மா உங்க பெயரை சொல்லுங்க, ஏம்மா உங்க பெயரை சொல்லுங்க. பல முறை கேட்ட பிற்பாடு ஒவ்வொரு முறையும் கேட்கிற பொழுது அந்த அம்மா ஒரு ஸ்மைல் சரிதானே, ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க. இந்த முறை அந்த பெர்னதத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார். உங்க பெயரை சொல்லுங்க. அன்னை கன்னிமரியாள் சொன்ன, நாமே அமல உட்பவம், நாமே அமல உட்பவம். இந்த பெயர் என்பது ஏதோ அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய அடையாளமாக மட்டுமல்ல, அந்த பெயரில் அடங்கி இருக்கக்கூடிய பொருள் நம்ம வாழ்வுக்கு சவால். அமல உட்பவம் என்று சொல்லுகிற பொழுது புனிதத்தினுடைய அடையாளம், பரிசுத்தத்தினுடைய பெயர். இன்னைக்கு கூடி வந்திருக்கக்கூடிய நாம் எல்லோரும் என்னை கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த புனிதத்தை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் உண்டு. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, தன் சாயலாக கடவுள் மனிதனை படைத்தார். அந்த மனிதனுக்கு தனது புனிதத்தை அவர் கொடையாய் கொடுத்தார். புனிதத்தில் வாழுங்கள்.
எந்த அளவுக்கு நீங்கள் புனிதத்தில் வளர்ந்து கொண்டிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்து கொண்டிருப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருங்கள். அது என்றைக்கோ நடைபெற்ற ஒரு செயல் அல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நடைபெற வேண்டிய ஒன்று. எனவே புனிதத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த விதமான தீமையான கலாச்சாரத்திற்கும் அன்பார்ந்த பிள்ளைகளை உங்களை ஒப்படைத்து விடாதீர்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாலிப பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களும் நல்ல பிள்ளைங்க தான், சின்ன பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, நல்ல காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா ஒரே ஒரு காரியத்துல மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறீங்க. என்ன தெரியுமா? நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. ஒரே ஒரு காரியத்துல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு சமுதாயத்துல எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவ்வளவுதான். நீங்க கெட்டதை செய்யணும்னு சொல்லி ஆசைப்படல. நீங்களாம் நல்ல பிள்ளைங்க, நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. கெட்டதை செய்யணும்னு சொல்லி ஆசைப்படல. ஆனால் எது கெட்டதுன்னு தெரியாம அது நல்லதாகவே நினைத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதுலதான் தூய ஆவியினுடைய நிறைந்த வல்லமை உங்களுக்கு தேவை. எது நல்லது எது கெட்டது தேர்ந்து தெளிகிற ஆவியின் மூலமாய் நல்லவற்றை உணர்ந்து கொண்ட பிற்பாடு நல்லவற்றை செய்து கொண்டே இருங்கள். அமல உட்பவினுடைய பிள்ளையாகவே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். பரிசுத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் காப்பாற்றிக் கொள்வீர்கள். வாழ்க்கையில பெரிய தடுமாற்றம் இருக்காது. பயந்து போக மாட்டீங்க. ஐயோ இந்த வயசுல போய் நான் இப்படியெல்லாம் செஞ்சிட்டனே என்று நீங்கள் மிகுதியாக கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் அன்னை கன்னிமரியாள் விட்டுவிடவே மாட்டாள். ஏன்னா அன்னை கன்னிமரியாள் உங்கள் தாய். அந்த தாயை நீங்கள் நம்பி வந்திருக்கிறீர்கள். இந்த திருமலாபுரம் இந்த மலை கோயிலுக்கு தன்னை தேடி வந்தவர்களை ஒரு நாளும் அவர் கைவிட்டு விட மாட்டார். உங்களை புனிதமாக்குவார், புனிதமாக்குவார். புனிதத்திற்குள் வளர்வதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பார். கடவுளை பார்த்து வேண்டுங்கள், அன்னை கன்னிமுறமாய் வேண்டுங்கள், புனிதத்தில் வாழுங்கள். ஆக என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை கன்னிமரியினுடைய இந்த காட்சிகள், லூர்து நகருடைய செய்திகள் 5 நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. நிறைய சொல்ல முடியல. 5 காரியங்கள். இடம் பேசியது, அசுத்தங்கள் அதை பரிசுத்தமாய் மாறி போயின. உங்கள் வாழ்க்கையினுடைய சவால்களும் தீமைகளும் ஆண்டவரால் சுட்டரிக்கப்பட்டு நீங்கள் என்றைக்கும் நிலையாக இருந்து கொண்டிருப்பீர்கள். கடைசி செய்திக்கும் முதல் செய்திக்கும் இருக்கக்கூடிய முடிச்சு போட்டு பார்த்தோம்னா, அமல உட்பவம் அந்த அமல உட்பவத்தினுடைய பிரசன்னத்தின் மூலமாய் இடத்தை புனிதமாக்கியது. அதே அன்னை கன்னிமரியாள் வாழ்க்கையினுடைய நிகழ்வு. தாழ்ச்சியோடு இருங்கள், உங்கள் குடும்பம் உங்கள் மூலமாய் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கும். ஆண்டோடைய வார்த்தையை இதயத்தில் எழுதுங்கள். அது பேப்பர்ல படிக்கக்கூடிய ஒன்றாக மட்டுமல்ல. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லாரும் கூடி வாருங்கள். குடும்பத்தில் அந்த மகிழ்ச்சியை நீங்கள் நிறைவாக்குங்கள், புனிதத்தில் வாழுங்கள். இத்தகைய அருளையும் ஆற்றலையும் புனித பெண்ணதத்துக்கு சொல்லி இருக்கக்கூடிய நமது லூர்து அன்னை இன்றைக்கு இந்த மலையில் உங்களோடு பேசுகிற செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. சரிதானே? ஏன்னா மிட்டாய் கடை நிறையா இருக்குது, அந்த வளையல் கடையெல்லாம் நிறையா இருக்குது, இங்கிட்ட வேற என்னமோ பலூன் கடையெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் போகிற போக்கில் செய்தியை மறந்துடாதீங்க. அது உங்கள் வாழ்வுக்கென்று அன்னை கன்னிமரியாள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. செய்திக்காக நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து வாழ்வதற்கான அருளையும் ஆற்றலையும் கேட்டு மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களை உங்கள் குடும்பங்களையும் நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய திருயாத்திரைகள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரம்ப ஆசீர்வதித்து வல்லமையோடு நிரப்புவாராக. ஆமென்.